ஆராதனை என்றால் என்ன? ஆராதனை என்றால் தேவனை துதித்தல் அல்லது மகிமைப்படுத்துதல் என்று பொருள்படும். தேவன் மோசேயை வனாந்தரத்தில் சந்தித்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு அழைத்து வர பார்வோனிடம் சென்று பேச சொன்ன பொழுது, என் ஜனங்கள் எனக்கு ஆராதனை செய்யும்படி அனுப்பிவிட வேண்டும் என்றே சொல்ல சொன்னார். யாத்திராகமம் அதிகாரம் நான்கு வசனம் இருபத்தி மூன்று. தேவன் தன்னுடைய பிள்ளைகளின் ஆராதனையில் மிகவும் பிரியப்படுகிறார். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவ வட்டாரத்தில் ஆராதனை என்ற சொல் மிகவும் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. தவறான ஆராதனை. ஆராதனை என்பதின் உண்மையான அர்த்தம் தெரியாததாலும் சரியான வேத அறிவு இல்லாததாலும் இன்றைக்கு ஆராதனை என்ற சொல்லை மையமாக வைத்து பல கிறிஸ்தவ பாடல்கள் வந்துவிட்டது. அத்தகைய பாடல்கள் ஆராதனை என்ற சொல்லை திரும்ப திரும்ப பாட வைத்து விசுவாசிகள் ஏதோ உண்மையாகவே தேவனை ஆராதிப்பது போன்ற மாயமான நம்பிக்கையை அவர்களில் ஏற்படுத்துகிறது. ஆராதனை நடத்தினவர்களின் மைய செய்தி இதுதான். நீங்கள் தேவனை ஆராதித்தால் உங்கள் நோய் நீங்கும், ஆசீர்வாதம் கொட்டும், பண கஷ்டங்கள் தீரும், சாத்தானின் கட்டுகள் அகலும், வாழ்க்கையின் பிரச்சனைகள் தீரும் என்பதே. தேவனை நீங்கள் ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க வேண்டும் என்ற வசனத்தை திரித்து இசைக்கருவிகளை மிகவும் வேகமாக சத்தமாக இசைத்து பாடல்களை பாடி விசுவாசிகளை பரவச நிலைக்கு கொண்டு செல்கிறார்கள். இதன் விளைவு திரைப்பட பாடல்களின் ராகத்தில் கிறிஸ்தவ பாடல்கள் பாடுகிறார்கள். எல்லாம் ஆராதனை நடத்துபவராக ஆகிவிட்டார்கள். திருச்சபை மிகவும் பரிதாபமான நிலையை நோக்கி செல்கிறது. தவறான ஆராதனையில் அடுத்த நிலை ஆவியானவர் இறங்கிவிட்டார், அந்நிய பாஷை, அக்கினி அபிஷேகம் என்ற பெயரில் விசுவாசிகளை உளர வைத்து கீழே விழத்தள்ளி வறுத்தெடுக்கிறார்கள். ஒரு மனிதன் விசுவாசியான போது ஆவியானவர் நிரந்தரமாக அவனில் வந்து தங்குகிறார். எபேசியர் அதிகாரம் ஒன்று வசனம் பதிமூன்று என்பதை திருச்சபை அறியும் நாள் எப்போதோ. இன்றைய பெந்தகோஸ்தே சபைகளில் பேசப்படும் அந்நிய பாஷை வேதத்திற்கு புறம்பானது என்பதை திருச்சபை அறியும் நாள் எப்போதோ. விசுவாசிகள் கத்தி கதறி அழுது கேட்கும் அக்கினி அபிஷேகமும் அக்னி ஞானஸ்நானமும் மத்தேயு அதிகாரம் மூன்று வசனம் பதினொன்று அவிவிசுவாசிகளுக்குத்தான், அதாவது நரகம், விசுவாசிகளுக்கு அல்ல என்பதை திருச்சபை அறியும் நாள் எப்போதோ. ஸ்தோத்திர பலிகள் ஆயிரம் என்ற பெயரில் புத்தகங்கள் அச்சடித்து விற்று பெந்தகோஸ்தே சபை போதகர்கள் நன்றாக பணம் சம்பாதிக்கிறார்கள். இதுவும் கள்ள உபதேசம் மற்றும் கள்ள ஆராதனையே. தேவன் நவமாளி ஸ்தோத்திர பலிகளை ஏற்றுக்கொள்கிறதில்லை. உங்கள் உள்ளத்திலே வரும் உண்மையான ஸ்தோத்திரங்களையே தேவன் ஏற்றுக்கொள்கிறார். கள்ள உபதேசிகள். பிரபல கள்ள உபதேசிகளான Sadhu Sundar Selvaraj, Alan Paul, Justin, Alvin Thomas, John Jebaraj மற்றும் ஆபிரகாம் சார்லஸ் போன்றோர்கள் மற்றும் பலர் உள்ளனர். இப்படிப்பட்டவர்கள் ஆராதனை என்ற பெயரில் நடத்தும் களியாட்டங்களுக்கும் குழு நடனங்களுக்கும் நீங்கள் சென்றால் தெய்வ கோபத்திற்கு நீங்கள் ஆளாக நேரிடும். எந்த ஆசீர்வாதமும் கிடைக்காது. காணிக்கை என்ற பெயரில் உங்கள் பணத்தை பிடுங்கிவிட்டு வெறுங்கையாய் அனுப்பிவிடுவார்கள். அதற்காக பாடல் பாடி தேவனை ஆராதிக்க கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஞான பாட்டுகளினாலும் கீர்த்தனைகளினாலும் நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்பது வேதம் சொல்லும் சத்தியமே. ஆனால் உங்கள் சாட்சியான வாழ்க்கை மூலம் தேவனை ஆராதிப்பதை விட முக்கியம். உண்மையிலே தேவனை ஆராதிப்பது என்பது தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழும் சாட்சியான வாழ்க்கையே. நாம் மேலே குறிப்பிட்டுள்ள கள்ள உபதேசிகளும் பெயர் குறிப்பிடாத மற்ற கள்ள உபதேசிகளும் ஆராதனை நடத்துவதற்கான பிரதான காரணம் காணிக்கை. இரண்டாவது பிரதானமான காரணம் காணிக்கை. மூன்றாவது பிரதானமான காரணம் காணிக்கை. எச்சரிக்கையாக இருங்கள். இவர்களுக்கு நீங்கள் காணிக்கை கொடுத்தால் ஆசீர்வாதம் வருமா வராதா என்பது அடுத்த கேள்வி. நீங்கள் கொடுத்த காணிக்கைக்கு தேவனுக்கு நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். உண்மையான ஆராதனை, தேவனை உண்மையாகவே ஆராதித்தல் என்றால் என்ன என்பதை ரோமர் அதிகாரம் பன்னெண்டு வசனங்கள் ஒன்று முதல் இரண்டு வரை நாம் தெளிவாக வாசிக்கிறோம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். உங்கள் வாழ்க்கையே தேவனுக்கு உகந்த ஆராதனையாக மாற வேண்டும். எப்படி உங்கள் வாழ்க்கை மூலமாக தேவனை ஆராதிக்க முடியும்? தேவன் தன்னுடைய வேத புத்தகத்தில் சொல்லியிருக்கிற அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை செய்வதின் மூலமாக நாம் தேவனை ஆராதிக்க முடியும். தேவன் கேட்பதெல்லாம் நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவிதான். சங்கீதம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று வசனம் பதினேழு மற்றும் சங்கீதம் அதிகாரம் நூத்தி முப்பத்தி ஒன்பது வசனங்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும் என்று சங்கீதக்காரன் தேவனை மன்றாடி கேட்டுக்கொண்டான். அதுபோல நீங்களும் தேவனிடம் மன்றாடுங்கள். ஆராதனையின் உண்மையான நோக்கம் மனிதன் தன்னுடைய ஒன்றுமில்லாத நிலையை அறிந்து கொள்ளுதலே. நீங்கள் தேவனை ஆராதிப்பதால் அவர் தன்னுடைய நிலைமையிலிருந்து மேலும் உயர்த்தப்படுவதில்லை. நீங்கள் தேவனை ஆராதிக்காமல் இருப்பதால் அவர் தன்னுடைய நிலைமையை விட்டு தாழ்ந்து போவதும் இல்லை. நீங்கள் தேவனை ஆராதித்து விட்டால் அவர் உங்களுக்கு எதையாகிலும் கொடுக்க கடமைப்பட்டவரும் அல்ல. இன்றைக்கு பலருடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்றால், அவர்கள் தேவனை ஆராதித்து விட்டால் தேவன் ஏதோ அவர்களை ஆசீர்வதிக்க கடமைப்பட்டுள்ளவரைப் போல எண்ணிக்கொள்கிறார்கள். உண்மையில் நீங்கள் தேவனை ஆராதிப்பதால் அவருக்கு எந்த லாபமும் இல்லை. மாறாக அந்த உன்னதமான தேவனை ஆராதிக்கும் சிலாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், அவ்வளவே.